வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த மூட நம்பிக்கை அப்படின்றது எல்லா மாநிலங்களையும் பெருசா இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். சமீப காலமா கேரளால ஆரம்பிச்சு எல்லா மாநிலங்களும் சமீப காலமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல மகாராஷ்டிரால ஒரு படி மேல போயிட்டு ஒரு கொடுமையை நிகழ்த்திருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்த பில்லி சூனியம், மாந்திரீகம், தாந்திரீகம் இதெல்லாம் நிறைய பேர் மூட நம்பிக்கை சார்ந்து ஒவ்வொரு விதமா பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனா மகாராஷ்டிரால ஒரு குடும்பம் பண்ணியிருக்க ஒரு வேலை சத்தியமா இதை நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு செய்தியா கூட கேட்டிருக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட ஒரு கொடுமை நிகழ்த்தப்பட்டிருக்கு. சொந்த மருமகளுக்கு இப்பேற்பட்ட கொடுமையை மாமியார் தலைமையில அந்த குடும்பமே நிகழ்த்தியிருக்கு. என்ன இருக்குன்னா, மகாராஷ்டிரா மாநிலம் புனே பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்க ஒரு இருபத்தி எட்டு வயது பெண்ணுங்க. இவங்க ஒரு Computer Engineer படித்தவங்க, ஓகேவா. இவங்களுக்கும் அதே பகுதியில் இருக்க ஒரு குடும்பத்தை சேர்ந்த நபருங்க, அவருக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் ஏப்ரல் மாச வாக்குல திருமணம் நடந்து முடியுது. வாக்கப்பட்டு போன இவங்களும் நல்லா படித்தவங்க, அந்த மாப்பிள்ளையும் படித்தவர், அவங்களோட அம்மா அந்த மாப்பிள்ளையோட அண்ணன் தம்பிங்கன்னு எல்லாருமே நல்லா படித்தவங்க. அந்த ஏரியாலே நல்லா படித்த குடும்பம்னு பேர் எடுத்தவங்க தான் அந்த குடும்பத்தினர். என்ன இருக்குன்னா, இந்த டூ தௌசண்ட் நைன்டீன்ல அவங்க மேரேஜ் ஆச்சா, இதை தொடர்ந்து அப்படியே பார்த்தீங்கன்னா கொரோனாவால் லாக்டவுன் அப்படின்ற விஷயம் அடுத்த சில மாதங்களையே பிறப்பிக்கப்படுது. அதுக்கப்புறமா எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுருச்சு. இந்த டௌரி இருக்கு பார்த்தீங்கன்னா வரதட்சணை, இதை பற்றி கல்யாணத்தினப்ப பெருசாக பேசாத அந்த குடும்பத்தினர் இந்த லாக்டவுனால நம்ம ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் பயங்கரமாக அடி வாங்கிடுச்சு, நாம இதுக்கப்புறம் சர்வை பண்ணுறதா இருந்தால் பணம் வேணும், நீ போயிட்டு உங்கள் அப்பா கிட்ட என்னத்தை பண்ணுவியோ, டார்ச்சர் கீச்சர் எதனா பண்ணு, காசை வாங்கிட்டு வான்னு அந்த குடும்பத்தினர் போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணை உடம்பு ரீதியாகவும் டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, மன ரீதியாகவும் பயங்கரமாக போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இந்த மாமியார் குடும்பம்னுவாங்களே, லிட்ரலாக அதை அந்த மாமியார் பண்ணியிருக்காங்க. இவங்க பண்றதை பார்த்து இந்த மாப்பிள்ளையோட அண்ணன் தம்பிகளா இருப்பாங்க பாருங்க, அண்ட் சொந்தக்காரங்களும் சேர்த்து எல்லாருமே சேர்ந்து அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணியிருக்கானுங்க. ஒரு இடத்துல என்ன ஆயிட்டு இருக்கு, அந்த பொண்ணும் சரி அப்பா கிட்ட போய் நான் கேட்கறேன்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் லாக்டவுன் டைம் இல்லையா, அப்பா கிட்ட பெருசாக காசு இல்லை. இப்படியே சில மாதங்கள் உருண்டு ஓடுது. அந்த பொண்ணுக்கு சித்திரவதை அரங்கேற்றப்பட்டுக்கிட்டே இருக்கு. அந்த அப்பாவும் காசு கிடைக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறாரு. ஆனால் அந்த குடும்பத்தினர் பத்தலை பத்தலை பத்தலைன்னு சொல்லி அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இல்லை இன்னொரு உச்சக்கட்ட கொடுமை என்னன்னா, அந்த பொண்ணுக்கு குழந்தை கிடையாதுங்க. இதுல அந்த மாப்பிள்ளை மேல தப்பா பொண்ணு மேல தப்பான்றதே கன்ஃபார்ம் ஆகல. அதுக்குள்ளேயே அந்த மாமியார் தலைமையிலான குழுவினர் என்ன பண்ணிருக்காங்க, உன் மேலதான் தப்புன்னு அந்த பொண்ணை போட்டு இன்னும் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க.
சரி, இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, நம்ம வம்சம் விருத்தி ஆகாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் பிளாக் மேஜிக்கை ஃபுல்லாக ஏற்பாடு பண்ணுறோம். இந்த மாந்திரிகளாக இருக்கலாம், இது போல விஷயம் ஏற்பாடு பண்ணுறோம், நாங்கள் சொல்கிறத கேட்டு நீ நடக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணை மிரட்டியிருக்காங்க. கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்க படித்த பொண்ணு ஓகேவா, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த பொண்ணு இதெல்லாம் நம்பிக்கை இல்லாமல், இல்லைம்மா அதெல்லாம் வேண்டாம், எப்படி இருந்தாலும் ஒரு சில ஆண்டுகளுக்குள்ள கரு உருவாயிடும், கண்டிப்பாக அது வரைக்கும் பொறுத்துருங்க, குழந்தை உங்கள் கையில் பெற்று கொடுக்க வேண்டியது என் பொறுப்புன்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த மாமியாரும் அந்த குடும்பத்தினரும் அதை கொஞ்சம் கூட காது கொடுத்தே கேட்கல. பிளாக் மேஜிக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணவங்க அங்கே லோக்கல் ஏரியாவில் ஒரு மாந்திரிகம் ஒருத்தர் இருந்திருக்கான், அவனை போய் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இது போல குழந்தை இல்லை இவளுக்கு, நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்ய சொல்றீங்களோ அதை பண்ணுறதுக்கு இவளும் தயாராக இருக்கா, நாங்களும் தயாராக இருக்கோன்னு அந்த பொண்ணுக்கிட்ட பெர்மிஷனே வாங்காமல் இவங்க போய் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பைத்தியக்கார பையன் மாந்திரிகம் ஏதோ ஒன்று சொல்லி தொலைச்சிருக்கான். இந்தந்த பூஜைலாம் பண்ணணும், அர்த்தசாம பூஜைலாம் பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்கள் வம்சம் விருத்தி ஆயிடும் அப்படின்னு அவ ஏதோ சொல்லியிருக்கான். இந்த குடும்பம் அப்படியே அதை நம்பி இருக்குங்க. நம்பிட்டு ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் நள்ளிரவுல ஒரு சில பூஜைகளை அந்த பொண்ணை வச்சு செய்ய வச்சிருக்காங்க. நிறைய அமாவாசைகள் கடந்து போயிட்டே இருக்கு இது போல. ஆனா ரிசல்ட்ன்றது ஒண்ணுமே கிடைக்கல. புரியுதா? அமாவாசையில பூஜை பண்ணா குழந்தை பிறந்துருமா? எப்படி இருக்கு பாருங்க கேட்கறதுக்கு. சரிப்பா, பூஜை மட்டும் தானே பண்ணாங்க, இதுல என்ன பெருசா நம்ம பயப்படுற விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பூஜை எப்பேற்பட்ட பூஜைன்னு சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்கிரீன்ல ஒரு எலும்பு கூடு தெரியுது பாத்தீங்களா? மனுஷனோட எலும்பு கூடு தான். இந்த சுடுகாட்டு பகுதிகளெல்லாம் புதைச்சிருக்க சடலத்தை அப்படியே கொஞ்ச நாட்கள் போக போக எலும்பு கூடுகள் வெளியே தென்பட ஆரம்பிக்கும்ல, அப்படி தென்படுற எலும்பு கூடுகளை கொண்டு வந்து அதோட கையெலும்பு, கால் எலும்பு, விழா எலும்புன்னு தனித்தனியாக செக்ரிகேட் பண்ணி அதை ஃபுல்லாக அரைச்சிட்டு, ஓகேவா, அரைச்சிட்டு பொடி பொடியாக மாவு மாரி மாற்றிடுறாங்க. மாற்றிட்டு அதை ஒரு தண்ணியில் கேட்டால் புனித தண்ணியா அது, அதில் ஃபுல்லாக அந்த எலும்பு துகள்களை கரைச்சிட்டு அதை குடிக்க சொல்கிறாங்க அந்த பொண்ணை. படித்த அந்த பொண்ணுக்கு இது தெளிவாக தெரிஞ்சிடுச்சு, ஒச்சக்கட்ட மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டேன்னு அடம் முடிச்சிருக்காங்க. எப்போ இதெல்லாம் மொதல் அமாவாசை அப்போ பூஜை நடக்குதுல, அர்த்தசாம பூஜை அப்போ நடக்கிற கூத்து இதெல்லாம் அவங்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக ரிவால்வரை கையில் எடுத்து அந்த பொண்ணோட நெத்தி போட்டுக்கு நேராக வச்சு, இப்போ நீ மட்டும் இந்த தண்ணியை குடிக்கல உன்னை சுட்டு கொன்னுடுவேன்னு மிரட்டியிருக்கானுங்க. அந்த பொண்ணு உயிர் பயத்துல அதை குடிச்சிருக்காங்களா. தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசையும் இது போல குடும்பம் நடந்துகிட்டு இருந்திருக்கு. இது பத்தாதுன்னு அந்த பகுதியில, இருள் சூழ்ந்த அந்த பகுதியில ஒரு அருவி ஒன்று இருக்காங்க. அந்த அருவி புனித அருவியா. இந்த மாந்திரிகம் பண்றாங்களா அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அருவியில இவங்க குளிக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் குளிர் அப்படி இருக்க அந்த நள்ளிரவு வேளையில அந்த அருவியில மட்டும் இவங்க குளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் எலும்பு துகள்கள் நிறைஞ்ச அந்த தண்ணியை குடிக்கணும், குடிச்சிட்டு அப்படியே போயிட்டு அருவியில குளிக்கணும், அதுக்கப்புறம் அங்க ஒரு சில பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணிட்டு வீட்டுக்கு வரணும். இப்படி ஒரு சில சடங்கை ஒவ்வொரு அமாவாசையும் சேர்ந்து பார்த்து வச்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய கொடுமை பார்த்தீங்களா அந்த பொண்ணுக்கு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது.
என்ன இருக்குன்னா ரிசல்ட்டுன்ற ஒன்று சுத்தமாக கிடைக்கவே இல்லை. இது நமக்கே தெரியுது, லிட்டரலாக பைத்தியக்காரத்தானு. இதெல்லாம் அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. ஆனால் கேட்ட பணத்தை வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியல. அட்லீஸ்ட் அவங்க கேட்கறதையாவது கடைசியில் பண்ணி தொலைப்போன்னு பயத்தில் பண்ணியிருக்காங்க. அதில் ரிசல்ட் எதுவும் வரல. இதுக்கும் அந்த குடும்பம் கை காமிச்சது அந்த பொண்ணு தான். உன் ஜாதகம் சரியில்லை, பிறப்பு சரியில்லை, நீ எங்களோட வம்சத்துக்கு குழந்தைய பெற்றுத்தரக்கூடிய தகுதி இல்லாதவளா இருக்கு, அது இதுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணை வீட்டை விட்டே வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் மே மாச வாக்கில் அந்த பொண்ணை வீட்டுல இருந்து துரத்தி விட்டுருக்காங்க. யார் மேல தப்பு இதுல? பாவம், அந்த பொண்ணு எதுவுமே பண்ணல. வீட்டுல எல்லாம் பார்த்து திருமணம் பண்ணி வச்சாங்கன்னா அந்த நபரை கட்டினது மட்டும் தான் அந்த பொண்ணு பண்ண பெரிய தப்பு. அதுக்காக அந்த பொண்ணு அனுபவிச்சிருக்க குடும்பம்லாம் பார்த்தீங்களா, இவ்வளோ காரணங்களை சொல்லி விரட்டி விட்டுருக்காங்க. சரிப்பா, இந்த பூஜைலாம் பண்ணாங்களே, இதனால தான் அந்த பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் எதனா கிடைச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்கே கிடைக்கும்? அதில் எனக்கே அசிங்கசியமாக தாங்க வருது. ஏன்னா இப்போ வரைக்கும் இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே இந்த மூட நம்பிக்கை இருக்கு பார்த்தீங்கன்னா, மாந்திரிகம் சார்ந்து பெருசாக நம்பிக்கிட்டு இருக்காங்க. பரீட்சை நல்லா பாஸ் ஆகணுமா, மாந்திரிகம் பண்ணு. உனக்கு பிடிக்காத குடும்பம் இருக்கா, அந்த குடும்பம் அழிஞ்சு போகணுமா, மாந்திரிகம் பண்ணு. உனக்கு ரொம்ப பிடிச்ச நபர் உன்கிட்ட மட்டும் இருக்கணுமா வசியப்பட்டு, மற்ற யார்கிட்டயுமே போகக்கூடாதா, வா இது கூட பிளாக் மேஜிக்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை பண்ணுன்னு நிறைய பேர் அதை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் பண்றதை பார்த்து பத்து பேர் பின்னாடியே போக ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் என்னத்த சொல்றது? இதுல என்ன அல்டிமேட் குடும்பம்னா, நல்லா படிச்ச குடும்பம் இது, அதுவே இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கு. ஸோ பொண்ணு கர்ப்பம் ஆகல, ஓ மேலதான் தப்புன்னு சொல்லிட்டு இந்த குடும்பம் அவங்கள அடிச்சு விரட்டி விட்டாங்களா. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பண்ண ஒரு வேலை இருக்குங்க, சூப்பர், ஹேட்ஸ் ஆஃப் இந்த ஒரு விஷயத்தை பண்ணதுக்காகவே. என்ன இருக்குன்னா, அவங்க அப்பா வீட்டில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சில மாதங்களே அவங்க தன்னிலே உணர்ந்துட்டாங்க, நம்ம மேல தப்பு இல்லை, இந்த குடும்பத்து மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டா அவங்க கிளம்பி போன இடம் போலீஸ் ஸ்டேஷன். போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு அவங்களுக்கு நடந்த எல்லா கொடுமைகளையும் சொல்லியிருக்காங்க. இது போல மனுஷ எலும்பை கரைச்சி அதை குடின்னு சொன்னாங்க, அப்புறம் அந்த அருவியில குளிக்கணும்னு சொன்னாங்க, அந்த பூஜையில இன்னும் கொடுமைகள் நிறைய சித்திரவதைகளை நான் அனுபவிச்சிருந்தேன், எனக்கு குழந்தை பிறக்கிற தகுதி இல்லைன்னு சொல்லி என்னை அடிச்சு விரட்டிட்டாங்க. ஆனா அவங்க கேட்டது டௌரியதான்னு அவ்வளோ விஷயம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான், உடனடியாக போலீசாரும் ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Maharashtra Prevention and Eradication of Human Sacrifice and Other Inhuman, Evil and Aghori Practices and Black Magic Act two thousand thirteen இந்த சட்டம் அடிப்படையில் அவங்க மேல நடவடிக்கை பாயுதுங்க. என்னென்ன செக்ஷன்ஸ் தெரியுமா போடப்பட்டுச்சு? I P C four ninety eight A, three twenty three, five nought four, five nought six bar two and thirty four. இவ்வளோ செக்ஷன்ஸ்ல வழக்கு பதிவு பண்ணி ஏழு பேர் அரெஸ்ட் பண்றாங்க. இன்க்ளூடிங் அந்த பொண்ணை கட்டினா பார்த்தீங்கன்னா கணவன், அவனையும் சேர்த்து தான். கணவன், மாமியார், அந்த புருஷனோட மற்ற அண்ணன் தம்பிகளா இருக்காங்க பாருங்க, அவங்க குடும்பத்தினர்னு ஒட்டுமொத்தமா ஏழு பேர் அரெஸ்ட். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புதையல் பூஜை அப்படின்ற விஷயம் இப்போ பயங்கர ட்ரெண்டா மாறிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலேயே சொல்றேன். இப்போ கூட ரீசெண்டா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் கூட பிரஸ் பீப்புள் கிட்ட பேசியிருந்தாங்க, இது போல மூட நம்பிக்கை இங்க அதிகமாயிட்டு இருக்குங்க, இதெல்லாம் மக்கள் நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு. என்ன பண்றானுங்கன்னா, உன் குடும்பம் ரொம்ப ரொம்ப ஏழ்மையில இருந்துகிட்டு இருக்கு, உன் குடும்பத்தை ஒரு செகண்ட்ல என்னால் மேலே கொண்டு வர வைக்க முடியும், நீ பண்ண வேண்டியதுல ஒரே ஒரு பூஜை மட்டும்தான். உன் வீட்டுக்குள்ள புதையல் இருக்கு, அந்த புதையலை நாம தோண்டினா பல ஆண்டுகள் தோண்டிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோ பெரிய மிஷினரிஸ்லாம் இங்கே கிடையாது, நமக்கு அந்த அளவுக்கு காசும் கிடையாது. நீ என்ன பண்ற, ஒரு பூஜை மட்டும் பண்ணிட்ட அப்படின்னா அந்த புதையல் ஆட்டோமேட்டிக்காக மேலே வரும். புரியுதா? மண்ணுக்குள்ள இருக்க புதையல் ஆட்டோமேட்டிக்காக மேலே வருமா அப்படின்னு அந்த பைத்தியக்காரனுங்க, இந்த மாந்திரிகம் பண்ற பேர்ல வரானுங்க பாருங்க, அவனுங்க சொல்றதை கேட்டு அந்த குடும்பத்தினரும் பேராசைப்படுறாங்க. உழைக்காம கிடைக்கிற காசு நிலைக்காது, இது எவ்வளோ வருஷம் ஆனாலும் ஸ்டாண்டர்டாக நிற்கிற ஒரு ஃப்ரேஸ் தான். அது இப்போ வரைக்கும் பல பேருக்கும் புரியல. ஏன்னா இந்த புதையல் பூஜைன்னு சொல்லிட்டு இந்த கான்செப்ட் இருக்குல்ல, இது தமிழகத்தையும் தாண்டி பல மாநிலங்களும் இப்போ வரைக்கும் பெருசாக இருக்கு. ஆனால் ரீசெண்டாக தமிழகத்தில் இது தழைத்தோங்க ஆரம்பிச்சிடுச்சு. அதனால தான் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் முத கொண்டு பல பேரும் இதை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ மக்களே, நான் உங்களுக்கு சொல்கிறதே இதே தான், பூஜை பண்ணால் புதையல் ஆட்டோமேட்டிக்காக மேலெல்லாம் வராதுங்க. இது தெளிவாக மனசில் வச்சுக்கோங்க. புதையலை தேடி நீங்கள் போக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இருக்கிற நல்ல லைஃபையும் கெடுத்துக்கிட்டு மற்றவங்க கடனை உடனே வாங்கிட்டு தினமும் லைஃப்பை லீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த காசு கடன் வாங்கின காசு கரைஞ்சதுக்கப்புறம் கடன்காரனுக்கு பயந்து ஓடிக்கிட்டு இருக்கணும். இந்த மாதிரி லைஃப் தேவையா? உழைச்சி சம்பாதிக்கலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த மாந்திரிகம் செய்கிறவனை பல பேரை நம்புறீங்களே. இந்த வீடியோ பார்த்துருக்க ஒரு சிலர் கூட என்கிட்ட சண்டைக்கு வரலாம், அதெல்லாம் உண்மைப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மையாகவே இருக்கட்டுமே, மாந்திரிகம் சும்மா பண்ணுறாங்களா? காசு வாங்குறாங்களா? சேவையாக பண்ணுறாங்க? காசியாக வாங்குறாங்க சம்பாதிக்கிறதுக்கு. அப்போ அந்த மாந்திரிகம் அவ்வளோ தெரிஞ்ச ஒருத்தன், வித்த தெரிஞ்சவன், அவனே தனக்கு எதிராக மாந்திரிகம் பண்ணி நிறைய காசை சம்பாதிச்சிருக்கலாமே, ஏன் சம்பாதிக்க முடியல? ஏன் அவனால பணக்காரனா மாற முடியல? இது எங்கேயாவது யோசிச்சு பார்த்தீங்களா? படித்தவனால் மட்டும் தான் இது போல யோசிக்க முடியும்னு கிடையாது, பாமரன் எல்லாராலையும் யோசிக்க முடியும். இந்த சிம்பிளான விஷயத்தை யோசிச்சாலே அவங்கள தேடி நம்ம போக மாட்டோம். அவ்வளோ பேருக்கு குறைகளை தீர்த்து வைக்க தெரிஞ்ச அவரால் அவருக்கு தேவையான காசை வர வச்சுக்க முடியாதா மாந்திரிகத்தின் மூலமா? மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பெண் இருக்காங்களே, இந்த மகாராஷ்டிரால இது போல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த குடும்பத்தை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த பெண் செஞ்சது இப்போ நம்ம என்னதான் அது இதுன்னு பாராட்டினாலும் எனக்கு தனிப்பட்ட வகையில அவங்க செஞ்சது ரொம்ப டிலேன்ற மாதிரி தான் தோணுதுங்க. அதாவது அவங்க இவ்வளோ லேட் பண்ணிருக்கக்கூடாது. மொதல் அர்த்தசாம பூஜைன்னு ஒன்று கூட்டு போனாங்க பாருங்க, அமாவாசை, மொதல் அமாவாசை, அதுக்கு அடுத்த நாளே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். ஆனால் அவங்க அப்பா வீட்டுக்கு துரத்தி விடப்பட்ட பிற்பாடு தான் என்ன பண்றது தெரியாம இருந்த அந்த சூழல்ல தான் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், இது போல ஏதாவது உங்களுக்கு நடக்குது அப்படின்னா வெயிட்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, உடனடியாக கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணுங்க. நாம கம்ப்ளைண்ட்டே கொடுக்காம போலீஸாருக்கு என்ன தெரியும் இங்கே இது நடக்குது நடக்கலன்னு சொல்லிட்டு, நாம புகாரை பதிவு பண்ணாதான் அவங்களுக்கு தெரியும். ஸோ நீங்க போலீஸாரோட கவனத்துக்கு இங்கே நடக்கிற விஷயங்களை கொண்டு போனால் மட்டும்தான் அவங்க ஆக்ஷன் எடுக்க ஏதுவாக இருக்கும். ஏன்னா இந்த மாந்திரிக கீந்திரிகம்லாம் கொடுமைங்க, இருக்கிறதுல கொடுமையான விஷயம். கேரளால நரபலி சம்பவம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் டெல்லி வரைக்கும் அந்த சம்பவம் எவ்வளோ பெருசாக ஒன்று ஒன்றா போச்சுன்னு ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, புரியும் நம்புறேன். ஏன்னா இது ஒரு உயிரை மட்டும் இல்லை, உங்களை சேர்ந்தவங்க எல்லார் உயிரையும் சேர்த்து எடுத்துரும். ஏதோ மூட நம்பிக்கையில் அதை பண்ற இதை பண்றேன்னு எல்லாரும் கொண்டு போட்டு போயிடுவானுங்க. ஸோ மைண்ட்ல இந்த விழிப்புணர்வு வாசகத்தை நல்லா ஏந்திக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டயும் இந்த விஷயம் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.